வணக்கம். ஷெட்யூல் வகுப்பினர் ஐக்கிய முன்னணி சார்பில் இரட்டைமலை சீனிவாசன் 79ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இரட்டைமலை சீனிவாசன் நினைவிடத்தில் உள்ள திருவுருவ சிலைக்கு அவரது பேத்தி ரேவதி நாகராஜன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்வில் ஷெட்யூல் வகுப்பினர், ஐக்கிய முன்னணி தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
அவர்களினுடைய கடைசி வாரிசு அக்கா ரேவதி நாகராசன் அவர்கள் மற்றும் லிங்கேசன் அண்ணன் பீம்ராவ் அம்பேத்கர் கட்சியினுடைய தலைவர் வருகை தந்திருக்கிறார். தென் மாகாணத்திலேயே முதலில் சட்டமும் பட்டமும் படித்த மகத்தான தலைவர் தாத்தா இரட்டைமலை சீனிவாசனார் அவர்கள். அதோடு மட்டுமல்லாமல் இந்தியாவினுடைய முதல் பட்டதாரியும் அவர்தான். பாரத்லா படித்த மகத்தான தலைவர். இந்த பறை குலத்துக்கு மட்டுமல்லாமல் இந்திய முழுக்க அனைவருக்கும் பாடுபட்ட மகத்தான தலைவர். 1891இல் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் குழந்தை பருவத்திலே இருந்தபொழுது, மகரினத்திலே மும்பையிலே பிறந்தபொழுது, தாத்தா இரட்டைமலை சீனிவாசனார் அவர்கள் சென்னை மாகாணத்திலே சமூக நீதி போராட்டமும் நமது மக்களுக்கான இடஒதுக்கீடு பிரச்சனைக்காகவும் மகத்தான ஒரு மாநாட்டை நடத்தியவர் தாத்தா இரட்டைமலை சீனிவாசனார் அவர்கள். அதோடு மட்டுமல்லாமல் பறையன் என்கிற பத்திரிகையை நடத்தியவர். வட்டமேஜை மாநாட்டிலே அவருடைய கடைசி வாரிசு அக்கா ரேவதி மணிமேகலை அவர்கள் நமது நினைவிடத்திலே வருகை தந்திருக்கிறார்கள். தாத்தாவின் வீர வணக்கத்தை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Oli Jeevan செய்திகளுக்காக மாவட்ட செய்தியாளர் ராஜீவ்காந்தி.